உலக பரப்பில் இன்று தமிழர்கள் எல்லா துறைகளிலும் வளர்ந்து வருகின்ற ஒரு காலகட்டத்தில் அனைத்து தமிழ் தரப்பினரையும் இணைக்கின்ற ஒரு உறவு பாலமாக த ரைஸ் எழுமின் அமைப்பு இருக்கிறது. 31 நாடுகளில் இன்று கிளைகளை கொண்டு இயங்குகிறது. இதுவரை 12 உலக மாநாடுகள் நடத்தி இருக்கிறது. மலேசியா, துபாய் என்று உலக பரப்பின் பல்வேறு நகர், லண்டன் என்று உலகின் பல்வேறு நகரங்களில் உலக மாநாடுகளை நடத்திய ஒரு அமைப்பு என்றால் 5 ஆண்டுகளில் 12 மாநாடுகள் நிறைவு செய்த ஒரு தொழில் வணிக அமைப்பு என்பது தனித்துவமான ஒரு சாதனை. ஏறக்குறைய 7000த்திற்கும் மேற்பட்ட உறுப்பினர்களை இன்று கொண்டிருக்கிறது. டாவோஸ் நகரில் அடுத்த 13வது மாநாடு சுவிட்சர்லாந்து நாட்டினுடைய பனிமலைகளின் அழகிய நகரம் என்று அறியப்படுகின்ற டாவோஸ் நகரில் வருகின்ற ஜூன் மாதம் 7, 8, 9 நாட்களில் 13வது மாநாடு நடைபெறும். இந்த மாநாடு நடைபெறுகின்ற இடமே ஒரு தனிச்சிறப்பு மிக்கது. ஊடகத்துறை சார்ந்த உங்களுக்கு தெரியாதது அல்ல. ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதத்தில் வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம், அனைத்துலக பொருளாதார அமைப்பு என்கின்ற ஒரு அமைப்பு, அதனுடைய மாநாடு இந்த அரங்கில் தான் நடக்கும். G7 நாடுகளினுடைய தலைவர்கள், இந்த உலகினுடைய பொருளாதார திசைகளையும் தலைவிதிகளையும் தீர்மானிக்கிற 500 நிறுவனங்களினுடைய இயக்குநர்கள், தலைவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் இந்த அரங்கில் ஒன்று கூடுகிறார்கள். அங்கு எடுக்கப்படுகின்ற முடிவுகள், நடத்தப்படுகின்ற உரையாடல்கள் தான் பொதுவாக உலகத்தினுடைய பொருளாதார செல் நெறிகளை, டிரெக்ஷன் அண்ட் டிராஜெக்டரிஸ், அதை தீர்மானிப்பதாக இருக்கும். இது இந்த அரங்கிற்கு என்று, அரங்கு ஒன்றும் 7 நட்சத்திர அரங்கு என்று சொல்ல முடியாது. ஆனால் அந்த அரங்கில் நடக்கின்ற அந்த நிகழ்வின் கனம், அடர்த்தி, முக்கியத்துவமா கருதி டாவோஸ் என்பது இன்று புகழ் பெற்றுவிட்டது. தமிழக அரசு கூட ஒவ்வொரு ஆண்டும் இந்த வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம் மாநாட்டில் கலந்து கொள்வதை, பங்கேற்பதை நீங்கள் பார்க்கலாம். அப்படி வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம் மாநாடு நடத்துகின்ற ஒரு அரங்கில் ஒரு பண்பாடு சார்ந்த, மொழி சார்ந்த ஒரு அமைப்பு இன்னொரு மாநாட்டை நடத்துகிறது என்றால் அது தமிழர்களாகிய நாம் நடத்துகிறோம், த ரைஸ் எழுமின் அமைப்பு நடத்துகிறது என்பது ஒரு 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 குறியீடு, ஒரு சிம்பாலிக்கலி அது ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வாக நாங்கள் கருதுகின்றோம். அப்படி என்ன அது சிம்பாலிக்கா முக்கியத்துவம் என்னன்னா, தமிழர்களும் உலக அளவில் ஒரு கூட்டு தன்னம்பிக்கை பெற்றிருக்கிறார்களே, கலெக்டிவ் கான்பிடன்ஸ், ஒரு கூட்டு தன்னம்பிக்கை. டாவோஸ் போன்ற ஒரு அரங்கில் கூட நாம் சென்று நாம் அங்கு ஒரு மாநாடு நடத்த முடியும் என்கின்ற அளவுக்கு உயர்ந்திருக்கிறார்கள் என்பது மிக முக்கியமான செய்தி. இந்த சாதனை நிகழ்வதற்கு காரணமாக ஏன் இவர்களெல்லாம் இங்கு அரங்கிலே இருக்கிறார்கள் என்றால், அனைத்துலக பொறியாளர் மாமன்றம், ஓமான் நாடு. ஓமான் நாடு தலைவர் என்று சொல்கின்ற பொழுது துபாயில் இருக்கிறது, அபுதாபியில் கிளை இருக்கிறது, கத்தாரில் இருக்கிறது, சவுதி அரேபியாவில் இருக்கிறது, ஆப்பிரிக்க நாடுகளில் நம்ம அமைப்பு இருக்கிறது, மலேசியா, சிங்கப்பூர், பத்தாம் ஐலண்ட் என்று இந்தோனேஷியாவில் இருக்கிறது. இப்படி உலகப்பரப்பெங்கும் இன்று முன்னோக்கி வளர்ந்து கொண்டிருக்கிற தமிழர்களினுடைய ஒரு உறவு பாலமாக இந்த ரைஸ் எழுமின் அமைப்பு இருக்கிறது. இந்த மாநாட்டை சுவிட்சர்லாந்து நாட்டினுடைய அதிபர் திறந்து வைக்கிறார் என்பது இன்னொரு முக்கியமான ஒரு குறியீடு. அந்த நாட்டினுடைய அதிபரை தொடர்பு கொண்டு அவரை வர வைக்க முடியும் என்கின்ற அளவுக்கு அங்கிருக்கிற தமிழர்கள் வளர்ந்திருக்கிறார்கள். இந்த அமைப்பினுடைய ரைஸ் அமைப்பு இப்பொழுது ஒரு இன்டர்நேஷனல் NGO, அனைத்துலக ஒரு NGOவாக இயங்குகிறது. அதனுடைய அதிகாரப்பூர்வமான அலுவலகம் ஜூரிச் நகரனுடைய விமான நிலையத்திலே அமைக்கப்பட்டிருக்கிறது என்பதும் ஒரு தனித்துவமான குறியீடு. அந்த தமிழர் தன்னம்பிக்கையை நாம் வளர்த்து கொண்டே செல்கிறோம் என்பது இதனுடைய செய்தி. மட்டுமல்ல, வெளியே நாம் பார்த்தோம் என்றால் மலேசிய நாட்டு அரசினுடைய ஒரு அணி, ஓமான் நாட்டினுடைய அணி அதிகாரபூர்வமாக பங்கேற்கும் என்பதும் முக்கியமான செய்திகள். கவர்மெண்ட்ஸ் ஒரு மக்கள் இனத்தோடு நாம் நட்பு, மக்களுக்கும் மக்களுக்குமான உறவு என்பது அரசுகளின் ஊடான உறவாகவும் மாறி ஒரு பெரும் பண்பாட்டு சமூகத்திற்கு உலக அளவில் உறவு வலைப்பின்னல்கள் வருகின்றன என்பது மிக முக்கியமான செய்தியாக நாங்கள் கருதுகின்றோம். மட்டுமல்ல, ஏறக்குறைய 15 மிக மிக வலிமையான அமைப்புகள் இந்த மாநாட்டில் பங்கு பெறுகின்றன. அதில் யூரோப்பா போரம் என்பது ஒன்று, ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய வேலை வாய்ப்பு மற்றும் சமூக வளர்ச்சிக்கான அலுவலகம் பங்கேற்கின்றது. உலக வங்கி, வேர்ல்ட் பேங்க், அதனுடைய அதிகாரிகள் உரையாடுவதற்கு தயாராக இருக்கிறார்கள். சுவிட்சர்லாந்து நாட்டினுடைய முதலீட்டிற்கு தொழில்களிலும் ஏனைய நாடுகளிலும் முதலீடு செய்வதற்கு பொறுப்பான அமைப்புகள் இந்த மாநாட்டின் போது வருகின்றவர்களை சந்திக்கவும் உரையாடவும் அவர்கள் தயாராக இருக்கிறார்கள் என்பதும், இப்படி 15 அமைப்புகள் வலிமையான முக்கியமான start up funding, venture funding இவையெல்லாம் கொடுக்கக்கூடிய தகுதியில் உள்ள அமைப்புகள் பங்கேற்கின்றன. உலக வங்கியினுடைய அதிகாரிகளே வந்து உரையாட தயாராக இருக்கிறார்கள் என்பது ஒரு பொது அமைப்பாக நாம் வளர்ச்சி திசையில் எவ்வாறு செல்கிறோம் என்பதற்கு ஒரு சான்றாக இருக்கிறது. 40க்கும் மேலான நாடுகளிலிருந்து 600க்கும் மேலான வெற்றி தமிழர்களை இந்த மாநாட்டில் நாம் சந்திக்கலாம். அப்போ வரவங்க பொதுவா நெட்வொர்க்கிங் வருவாங்க, எங்களுக்கு இதனால் என்ன கிடைக்கும் என்கின்ற எதிர்பார்ப்போடு வருவார்கள். அதையும் திறம்பட இந்த முறை நாங்கள் திட்டமிட்டு இருக்கின்றோம், வடிவமைத்திருக்கின்றோம். அது குவாலிட்டி சர்க்கிள் என்ற ஆங்கிலத்தில் ஒவ்வொரு துறை சார்ந்தவர்களையும் இணைத்திருக்கின்றோம். உணவுப் பொருட்கள் ஏற்றுமதியாளர்கள் அங்கு இறக்குமதியாளர்களை சந்திக்க வேண்டுமா, அது ஒரு வட்டம்.
கல்வித்துறையை சார்ந்தவர்கள், கல்வித்துறை சார்ந்தவர்களை சந்திக்க வேண்டுமா? அது ஒரு வட்டம். கல்வித்துறைன்னா இப்ப கனடாவுக்கு பிள்ளைங்களை படிக்க அனுப்பணும், இங்கிருந்து அனுப்பி வைக்கிறாங்க. நம்பிக்கையான நல்ல தமிழர்கள் அங்கு அதை ஒழுங்கு செய்கிறவர்கள் இருக்கிறார்கள், அவர்களை சந்திக்கலாம். அல்லது 21ஆம் நூற்றாண்டு தொழில்நுட்பத்திற்கு தேவையான கனிமங்கள், லித்தியம், நிக்கல், குரோமியம் போன்ற கனிமங்கள் தேவைப்படுகிறவர்கள் இருக்கிறார்களா? அவர்களுக்கு என்று ஒரு வட்டம் அமைக்கின்றோம். மீன் வளம் சார்ந்து கிரீன் ஓஷன் என்கின்ற ஒரு வட்டம், இங்கிருந்து மீன் பொருட்கள் ஏற்றுமதி செய்கிறவர்கள் நீங்கள் சந்திக்க வேண்டுமா? அதற்கு ஒரு வட்டம். பின்னலாடை, ஐரோப்பாவிற்கும் தமிழகத்திற்கும் இடையே பின்னலாடை நம்ம திருப்பூர் மையமாக வச்சு இப்படி 30 வட்டங்கள், குவாலிட்டி சர்க்கிள்ஸ் நாம் அமைத்திருக்கின்றோம். அப்ப போக்கஸ்டா நம்ம நெட்வொர்க்கிங் பண்ண முடியும். 12 மாநாடுகள் நடத்தி முடித்த அந்த அனுபவங்களிலிருந்து நாம் பாடங்களை கற்றுக்கொண்டு எப்படி ஒவ்வொருவருக்கும் ஒரு பயனை உருவாக்க முடியும் என்கின்ற அடிப்படையில் இந்த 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 மாநாட்டினை நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம். இன்னொரு முக்கியமானது, இங்கே நான் பேசி முடிந்த பிறகு கிருஷ்ணா ஜெகன் அவர்களும் இங்கே உங்களோட கருத்துக்களை பகிர்ந்து கொள்வார்கள். உங்கள் கேள்வி. அதே போல 3 மாதங்களுக்கு முன்பு மஸ்கட் நகரில் ஒரு மாநாடு நடந்தது. அதனுடைய விளைவாகத்தான் ஓமான் நாட்டு அரசுடன் இன்று உறவாடுகின்ற ஒரு நிலைமை ஒரு பொது சமூகமாக நமக்கு கிடைத்திருக்கிறது. அதை பற்றி திரு ஜோஸ் மைக்கேல் ராபின் அவர்களும் இங்கு கருத்துக்களை பகிர்ந்து கொள்வார்கள். இந்த ஒரு 6 மாதங்களுக்கு முன்பு தொடங்கப்பட்ட ரைஸ் அமைப்பினுடைய பொறியாளர் பிரிவு தான் அனைத்துலக தமிழ் பொறியாளர்கள் பேரவை என்பது. 6 மாதங்களில் 2000 பேர் சேர்ந்திருக்கிறார்கள். நீங்கள் கடந்த வாரம் நாங்கள் சவுதி அரேபியாவில் அதனுடைய கிளையை தொடங்கி வைத்தோம். நீங்களே வியந்து போவீர்கள், ஊடக நண்பர்கள் இதை அறிய வேண்டும். சவுதி அரேபியாவில் மட்டுமே தமிழ் பொறியாளர்கள் 1 லட்சம் பேர் இருக்கிறார், 1 லட்சத்துக்கு மேலானவர். எனக்கே அதிர்ச்சியாக இருந்தது. இந்த ஆண்டு நிறைவு பெறுவதற்குள் 2000 உறுப்பினர்கள், முடிந்தால் அது ஒரு 10,000 என்று இலக்கு வைத்து, வேறு எதற்காக என்றால் இந்த திறமைகள் ஆற்றல்கள் எல்லாம் தமிழர்கள் ஒருவருக்கொருவர் உறவு கொண்டு எப்படி ஒருவரை ஒருவர் வளர்ப்பதற்கும் நம் பொது சமூகத்தை வளர்ப்பதற்கும் பயன்படுத்திக் கொள்ள முடியும் என்கின்ற ஒரு திசையில் தான் இது முன்னெடுத்து செல்லப்படுகின்றது. இந்த டாவோஸ் அரங்கில் ஒற்றை அரங்கு அல்ல, 4 அரங்குகள் நாங்கள் புக் பண்ணியிருக்கிறோம், முன்பதிவு செய்திருக்கிறோம். இந்த 4 அரங்குகளிலும் ஐடி துறை சார்ந்தவர்களுக்கு தனி மாநாடு, பொறியாளர்களுக்கு தனி மாநாடு, உற்பத்தி மேனுஃபேக்சரிங் என்ஜினியர்ஸ், ஏனைய இந்த ஏற்றுமதி இறக்குமதி இவர்களுக்கு தனி ஒரு மாநாடு, ஸ்டார்ட் அப் திருவிழா, அந்த புத்தாக்க தொழில்கள் இன்னோவேட்டிவ் ஸ்டார்ட் அப்ஸ் இருந்தாங்கன்னா சுவிட்சர்லாந்து நாட்டிலே இருக்கக்கூடிய ஸ்டார்ட் அப் இன்வெஸ்டர்ஸ் நிறைய பேர் நம்ம கூட்டு வரோம். வெள்ளக்காரங்களை இந்த மாநாட்டை எல்லோருக்கும் திறந்து விடுகின்றோம். இது தமிழர்களுக்கு மட்டும் என்று அல்ல, 80% தமிழர்கள் இருந்தாலும் ஏனையவர்களும் வரலாம். வந்து தமிழ் நாட்டில் முதலீடு, தமிழர்களுக்கு மேல் முதலீடு செய்வது என்கின்ற வகையில் இந்த மாநாட்டை நாங்கள் கட்டமைக்கின்றோம். நிறைவாக ஈழத்தமிழர்கள் அந்த நாட்டிற்கு வந்து சேர்ந்து இது 40வது ஆண்டு. இந்த ஆண்டு அகதிகளாக அவர்கள் அந்த நாட்டிற்கு வந்து இறங்கி முதல் அகதி வந்து இறங்கிய அதை கணக்கில் எடுத்துக்கொண்டால் இது 40வது ஆண்டு. அந்த நாடு ஈழத்தமிழர்களை மதிக்கிறது. இல்லை என்றால் நாட்டினுடைய அதிபரை வந்து நம்மை திறந்து வைக்க மாட்டார். எதற்காக மதிக்கிறது என்றால், எத்தனையோ சமூகங்கள் எங்களை தேடி வந்திருக்கிறார்கள் அகதிகளாக. அரசினுடைய உதவியை பெற்றுத்தான் இன்றும் பலர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் 40 ஆண்டுகளில் அகதிகளாக வந்தவர்கள் responsible citizens and nation building citizens. இதே வார்த்தையை தான் அந்த நாட்டினுடைய கட்சியின் ஒரு முக்கிய தலைவரை நானே சந்தித்த போது சொன்னார். பொறுப்புடைய குடிமக்களாகவும் நாட்டை கட்டியெழுப்புவதில் பங்களிப்பு செய்கின்றவர்களாகவும் அந்த தமிழர்கள் மாறியிருக்கின்றார்கள். எனவே உங்களை நாங்கள் மதிக்கிறோம், உங்களை நாங்கள் நேசிக்கிறோம் என்கின்ற அளவுக்கு அவர்கள் வளர்ந்திருக்கிறார்கள். அந்த மாநாட்டு நாட்களில் ஒரு மாலை பொழுதில் சுவிட்சர்லாந்து நாட்டில் ஈழத்தமிழர்கள் வந்து இறங்கிய அந்த 40வது ஆண்டு சிறப்பாக கொண்டாடப்படும். எல்லா வகையிலும் ஒரு வரலாற்று திருப்பு முனையாக அமையப் போகின்ற இந்த மாநாட்டிற்கு தமிழ் உலகை நாங்கள் வேண்டி விரும்பி அழைக்கின்றோம். நாங்கள் என்றால் த ரைஸ் எழுமின் அமைப்பு, அனைத்துலக பொறியாளர்கள் அமைப்பு, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய 31 நாடுகளில் இருக்கக்கூடிய எழுமின் கிளை அமைப்புகள் அனைவரும் இணைந்து அழைக்கின்றோம். நான் இப்பொழுது பகிர்ந்து கொண்டவற்றினுடைய அடிப்படையில் உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் நீங்கள் கேளுங்கள். அதன் பிறகு பொறியாளர் அமைப்பை பற்றி, அனைத்துலக பொறியாளர் அமைப்பை பற்றி திரு கிருஷ்ணாஜகன் அவர்களும், ஒமான் நாட்டில் இருக்கக்கூடிய வாய்ப்புகளை பற்றி திரு ஜோஸ் மைக்கேல் ராபின் அவர்களும் எடுத்துச் சொல்வார்கள். என்கிட்ட இப்ப கேள்வி இருந்தால் நீங்க கேட்கலாம்.
12 மாநாடுகள் நடத்திருக்கு. அதுல வந்து கிடைச்ச அனுபவங்கள், என்ன மாதிரி சேவ் பண்ணி வச்சிருக்கீங்க?
ஆமா, பல்லாயிரக்கணக்கான தொழில் வணிக பரிவர்த்தனைகள் நடந்திருக்குது. இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு செயல். கடந்த 3 மாதங்களில் மட்டுமே, இது நான் எவ்வளவு பேர் பண்ணியிருக்காங்க கம்பெனி,
அங்கே 12.
கடந்த 3 மாதங்களில் மட்டுமே தமிழ்நாட்டில் இருந்து மட்டும் 12 பேர் ஓமான் நாட்டில் தொழில் தொடங்கி இருக்கிறார்கள், அங்கிருக்கக்கூடிய வாய்ப்புகளை வசப்படுத்திக் கொள்வதற்காக. இப்படி ஒவ்வொரு நாட்டிலும் தமிழர்கள் தொழில் தொடங்குவதற்கும் அந்தந்த வாய்ப்புகளை வசப்படுத்திக் கொள்வதற்கும் வாய்ப்புகள் தரப்படுகிறது. நெருக்கடியான தருணங்களில் நமது அலுவலகம் உதவியாக இருந்திருக்கிறது. இப்ப போய் இறங்குறாங்க, எங்க போகணும்னு தெரியாது, ஒரு நோய் விபத்து நடந்து விடுகிறது, மனிதாபிமான தொடர்புகளில் இருக்கிறது.
Malaysia more than 20.
ஆமா, மலேசிய நாட்டில் தமிழகத்திலிருந்து மட்டுமே 25 பேர் தொழில் நிறுவனங்கள் தொடங்கி இருக்கிறார்கள், பதிவு செய்து ரெஜிஸ்டர்ட் கம்பெனிஸ் ஆரம்பிச்சிருக்காங்க. மஸ்கட் ரொம்ப ரொம்ப முக்கியமான நாடு. இப்பொழுது நீங்க G16 நம்ம புதுடில்லியில் நடந்தது ஒரு 5 மாசத்துக்கு முன்னாடி. ஸோ இந்தியா வளைகுடா பரப்பு, ஐரோப்பா காரிடர் அப்படின்னு ஒரு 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 வாயில கட்டி அமைக்கிறாங்க. அது வந்து ஒரு மூலோபாய ஒரு நகர்வு. அதற்குள் தமிழர்களும் இருக்கிறபடி நாங்கள் ஓமான் நாட்டில் நிறைய தமிழர்கள் தொழில் செய்ய வேண்டும் என்று உற்சாகப்படுத்துகின்றோம். அது 12 நிறுவனங்கள் 3 மாதங்களில் பதிவாகி இருக்கிறது என்பது ஒரு முக்கியமான சாதனை. இதுபோல நிறைய நல்ல விஷயங்கள் அமைதியாக நடந்து கொண்டே இருக்கிறது. ஒரு வகையில் சொல்ல போனால் ரைஸ் எழுமின் என்பது ஒரு அமைதி புரட்சி, ஐயமே இல்லை.
12 மாநாடு ஏதாவது 12 மாநாடு பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி நடந்ததை பத்தி ஏதாவது சேவ் பண்ணி பொது வழியில மக்கள் பார்க்குற மாதிரி சேவ் பண்ணி
நிறைய சேவ் பண்ணி இருக்குது. அந்த ஊடக தொடர்புகள் இன்னும் ஒரு வலுவாகவும் வேரோட்டமாகவும் இருந்தால் இன்னும் பெரிதாக செய்ய முடியும். அடுத்தடுத்த நிகழ்வுகள் செயற்பாடுகள் என்று ஓடிக்கொண்டே இருப்பதால் இந்த பப்ளிக் ரிலேஷன்ல கொஞ்சம் கொஞ்சம் வீக்காக தான் இருக்கிறோம். ஆனால் எல்லா பதிவுகளும் இருக்கின்றன.
மாநாட்டில் வந்து
ஒரு நிமிஷம்,
பிஸ்னஸ் இந்த மாநாட்டில் நெட்வொர்க்கிங் தவிர, பிஸ்னஸ் தவிர அப்ஸ்கில்லிங் நாலேஜ் மாதிரி என்ன பண்றீங்க சார்?
அது சார் பேசுவாங்க. ஏன்னா அனைத்துலக பொறியாளர் பேரவை தன்னுடைய பணித்திட்டத்தில் முதன்மையானதாக upskilling and job placement and அவங்கள ஒரு தொழில் நோக்கி வழி நடத்துவது. அதை நீங்க இப்போ இந்த என்னோடான கேள்வி முடிந்தது அவர் உங்களுக்கு உறுதியாக எடுத்து சொல்வார்கள். பெருசா பண்ண போறாங்க, ரொம்ப ரொம்ப பெருசா பண்ண போறாங்க. தமிழக தலைவர் இருக்கிறார், ஒரு 25,000 பொறியாளர்களையாவது ஒன்று சேர்க்கணுங்கிற ஒரு நோக்கத்தோடு செயல்பட்டு வருகிறார்.
லாஸ்ட் டோஸ்ல வந்து எந்த மாதிரி பிஸ்னஸ் நீங்க டெவலப் பண்ணீங்க? எவ்வளோ டெவலப் அந்த மாதிரி டேட்டா இருக்குங்க?
தமிழர்கள் இருக்குங்க. அதாவது தமிழர்கள் 80% ட்ரேடர்ஸ் தாங்க. ஆண்டர்பிரினர்ஸ் இப்பதான் கொஞ்சம் வளர்ந்து வராங்க. இந்த வணிகம் தான் நமக்கு அதிகமாக தெரிந்ததும் பழகியதும். எனவே ஏற்றுமதி இறக்குமதி ஒழுங்குகள் நிறைய நடந்திருக்குது. ஒண்ணு. ரெண்டாவது இன்னொன்னு என்ன நடக்குதுன்னா, நடக்க முயற்சி பண்றோம்னா, ஒரு சிறு குறு தொழிலா இருக்குது, அது உலக அளவிற்கு செல்லக்கூடிய தகுதி உண்டு என்றால், இப்ப பிரான்ச்சைஸ், இப்ப நம்ம ஊர்ல நேச்சுரல்ஸ் இருக்கு இல்லைங்களா, நேச்சுரல்ஸ் மாதிரி நம்ம வந்து ஒரு பிரான்ச்சைஸ் பண்ண முடியுமா? இப்ப டாவோஸ் மாநாடுல அதுல பண்ண ட்ரை பண்றோம். ஒரு 10 தொழில்களை அடையாளப்படுத்தி அந்த 10 தொழில்களை தமிழகத்திலிருந்து உலகத்திற்கு கொண்டு செல்ல முடியுமா அப்படின்னு யோசிக்கிறோம். குளோபல் பிராண்டா நம்ம கொண்டு வர முடியுமா? நேச்சுரல்ஸ் நாங்கள் அப்படி ட்ரை பண்றோம். நேச்சுரல்ஸ் இப்ப சவுதி அரேபியால 2 ஆரம்பிச்சிருக்காங்க, மஸ்கட் 1 ஆரம்பிச்சிருக்காங்க, துபாய் பகுதியில்.
கேட்கல ஒன்றா.
ஸோ தமிழகத்தினுடைய தகுதி வாய்ந்த, இப்போ நம்ம ஊருக்கு வந்திருக்கிற எல்லா பிராண்டுமே ஏதோ ஒரு ஊர்ல சிறு குறு தொழிலா இருந்தது தானே இல்லைங்களா? அவங்க வந்து ஆனா பிராண்ட் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. அதே போல தமிழர்களின் தொழில்களை உலகமயப்படுத்த முடியுமா என்கின்ற முயற்சிகள் செய்துட்டு இருக்கிறோம். ஐயா நீங்க எதை கேட்டு
பெண்களுக்கான சிறப்பு முன்னுரிமை மாநாட்டில் வழங்கப்படும் அது எப்படி வழங்க போறீங்க?
வழங்கப்படுது.
அது தவிர்த்து மாற்றுத்திறனாளிகள் சுற்றுலா மாநிலத்தவர்களும் வந்து நிறைய தொழில் முனைவோர்கள் வளர்ந்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கான வாய்ப்புகள் அளிக்கப்படுறாங்க.
மாணவர்கள், யங் ஆண்டர்பிரினர்ஸ், இந்த மாதிரி சேலஞ்சு ஆண்டர்பிரினர்ஸ், இவர்களுக்கு வந்து கட்டண சலுகை, கட்டணம் இல்லாமலும் கட்டண சலுகையோடும் நம்ம முதல்ல வரவேற்கிறோம். ஒண்ணு. ரெண்டு, இப்ப நான் சொன்னேன் இல்லைங்களா, 10 பேரண்டு 10 சிறு குறு தொழில்களை உலகமயப்படுத்த வேண்டும் என்பதை போல 20 புத்தாக்க தொழில் முனைவோர், இந்த ஸ்டார்ட் அப் இன்னோவேட்டர்ஸ், இன்னோவேட்டிவ் தொழில் செய்யறவங்களுக்கு, பெண்களுக்கு வடகிழக்கு இலங்கை, நார்த் ஈஸ்ட் ஸ்ரீலங்கா, தமிழகம், மலையகம், இலங்கையிலேயே மலையக பகுதி, மலேசியா, இந்த நாடுகளை சார்ந்த 20 பேருக்கு நம்ம ஸ்டார்ட் அப் நிதி வழங்கணும் அப்படிங்கிறத இந்த மாநாடு ஒரு முக்கிய இலக்காக வைத்திருக்கிறது.
ஈழம் அகதிகள் சொன்னீங்க இல்லையா, 40 வருஷமா சுற்றுலா.
இந்த அமைப்பு வந்து எனக்கு ஞாபகம் இருக்கு. திமுக சார்பில் பெரிய ஆர்ப்பாட்டம்லாம் இருக்கு, இலங்கை தமிழர் தூதருக்கு மூலமாக ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணாங்க. இந்த அமைப்புக்கு உங்க அமைப்பு இது வரல. நீங்க சொன்னீங்க 40 வருஷம் அந்த அமைப்பு உங்க அமைப்பு இந்த ஈழத்து அகதிகளுக்கு என்ன அளவுக்கு உதவி செய்யும்?
இல்லை, அந்த ஊரை பொறுத்தவரையில் இன்று அவர்கள் அகதிகளாக இல்லை. அதான் சொன்னீங்க, அவங்க வந்து
இந்தியா இந்தியா இந்தியா.
இந்தியாவில் இருக்கின்ற அகதி மக்களுக்காக அமைதியாக பல உதவிகளை, கல்வி உதவிகளை பலரை தனிப்பட்ட முறையில் தொடர்புபடுத்தியும் ஏனைய வழிகளில் உதவியும் ஆரவாரம் இல்லாமல் செய்து கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் இந்தியாவை பொறுத்தவரையில் ஆரவாரமாக செய்தால் அவர்களுக்கு சங்கடம் வந்து விடுகிறது. ஸோ அமைதியான வழியில் நிறைய வேலைகளை ஸ்காலர்ஷிப் எல்லாம் நம்ம அமைப்பு பண்ணிட்டு இருக்குது. தனிப்பட்ட முறையில் தொடர்புபடுத்தி அமைப்பாக ரொம்ப பெருசா போனாலும் உடனே அது வந்து ஒரு ரெடாருக்குள்ள வந்துடுது. அது எங்களுக்கு சங்கடம் இல்லை, யாருக்கு சங்கடம்னா அந்த உதவியை பெறுகிறவர்களுக்கு ஒரு தேவையில்லாத சங்கடம். ஸோ அமைதியா நம்ம அதை பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ பலருக்கும் கடிதங்கள் எழுது. இப்போது கூட இப்போ இங்கே அரசு கூட இப்பொழுது அவர்களில் பலருக்கு குடியுரிமை கொடுக்கலாம் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை இன்று எடுத்திருக்கிறது. ஸோ படிப்படியாக அவை நகர்த்தப்படுகின்றன. முழக்கங்கள் செய்தால் அவை முடங்கி விடுமோ அல்லது ஒரு தாமதப்பட்டு விடுமோ என்கின்ற ஒரு அக்கறை கருதி அவற்றை பற்றி அதிகமாக பொது வெளிகளில் பேசுவது இல்லை. ஆனால் அமைதியாக நிறைய வேலை செய்துட்டு
மாநாடு வந்து தமிழக அரசும் மத்திய அரசும் இன்வால்வ் ஆகிறாங்க.
அதாவது எல்லா மாநாடுகளுக்கும் நாங்கள் எப்போதெல்லாம் அமைச்சர் பெருமக்களை எல்லாம் அழைத்தோமோ அப்போதெல்லாம் அவர்கள் வந்திருக்கிறார்கள். முதல் மாநாட்டில் திரு PTR Thiagarajan அவர்கள் தொடங்கி, அதற்கு முந்தைய நாங்கள் கட்சி வேறு, அரசு என்பது வேறு. அரசு எல்லோருக்கும் பொதுவானது என்கின்ற அடிப்படையில் சென்னையில் மாநாடு நடந்த பொழுது தொழில்துறை அமைச்சர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சம்பத் அவர்களை அழைத்தோம், அவர் வந்திருந்தார். மாஃபா பாண்டியராஜன் அவர்கள் வந்திருந்தார்கள். அதன் பிறகு நமக்கு வந்த அமைச்சர்கள் PTR Thiagarajan அவர்கள், அதன் பிறகு நம்முடைய
சிவசங்கர்
போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள், ஐயா கே Nehru அவர்கள், லண்டனுக்கு அப்பொழுது IT minister திரு மனோ Thangaraj அவர்கள்.
London Thangaraj,
இப்போ எப்போதெல்லாம் நாங்கள் அழைத்தோமோ அப்போதெல்லாம் அவர்கள் விருப்பத்தோடும், ஆமா, அதே மாதிரி இப்போ அபுதாபியில கூட்டம்னா இந்திய தூதர் வந்து விடுகிறார்.
தூதர்கள் தூதர்களும் வராங்க எல்லாரும்.
பொறியாளர் அமைப்பினுடைய கூட்டம் ஒரு மாதத்திற்கு முன்னால் துபாயிலே நடைபெற்றது, அப்போதும் அந்த தூதர் வந்திருந்தாரு.
சவுதி அரேபியாவில்.
ஆமா, அப்ப நாங்க வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் அரசு என்பது எல்லோருக்கும் பொதுவானது. இந்த முறை நாங்க பல அமைச்சர்களை அழைக்க வேண்டும் என்று எண்ணி இருந்தோம். ஆனால் எலெக்ஷன் டைமா இருக்குது, அடுத்து யார் வருவாங்க அந்த அந்த டைம்ல இப்பவுமே நம்ம கூப்பிட்டு அது ஒரு சங்கடமாயிடக்கூடாங்கிறக்கா சரி எலெக்ஷன்லாம் முடிஞ்ச பிறகு அதை பார்த்துக்கலாங்கிற மாதிரி நம்ம அதை ஒரு நிலைப்பாடு ஒன்று எடுத்திருக்கிறோம். மற்றபடி வந்து எல்லா அரசுகளோடும் நாம் என்கேஜ் பண்ணி, இப்போ ஓமான் நாட்டு அரசோடய போய் பேசுறேன்னா நம்ம அரசோட நம்ம பேசணும் இல்லைங்களா? அந்த ஒரு அணுகுமுறையை தான் நம்ம எடுக்கிறோம். எந்த அரசாக இருந்தாலும், ஒன்றிய அரசாக இருந்தாலும் சரி அல்லது மாநில அரசாக இருந்தாலும் சரி.
இந்த மாதிரி மாநாடுகள் நடத்துறதுனால ரைஸ் அமைப்புக்கு என்ன பயன்?
ரைஸ் தமிழர்களுக்கு பயன். ரைஸ் அமைப்பு என்பது, ரைஸ் அமைப்பு இன்னும் அதுக்கு என்ன பயன்னு கேட்டால் தமிழர்கள் பயனடைகிறார்கள், அதுவே ரைஸ் அமைப்பிற்கு பயன்.
உலகம் முழுக்க சுற்றுலா என்பது ஒரு பெரும் தொழிலாக இருக்கு. தமிழர்களுக்கும் சுற்றுலாத்துக்கான சுற்றுலா வாய்ப்புகள் உண்டு.
அதான் இன்ஃபேக்ட் இந்த மாநாட்டுக்கு வரப்போவே அவங்களுக்கு பேக்கேஜும் கொடுக்குறோம். சுற்றுலா இன்னைக்கு தான் அதை நாங்கள் முடிவு பண்ணோம். வந்து 3 நாள் மாநாடு முடிஞ்ச பிறகு ஒரு 3 நாள் 5 நாள் சுற்றுலா சுற்றி பார்க்கணும், அதுக்கு ஒழுங்கு. சுற்றுலாத்துறையை இருதரப்பும் கட்டமைப்பதற்கான அதுவும் உள்ளடக்கப்பட்டிருக்கு.
Thank you sir.
ஷார்ட்ஸுக்கு முன்னாடி அவர் இந்த பொறியாளர் பேரவையினுடைய என்னங்க அதை வெளியிடலாம். வெளியிட்டுட்டு அதுக்கப்புறம் ஷார்ட்ஸ் எடுத்துக்கலாங்க. நீங்க வந்து ஒரு நிமிஷம் இந்த பொறியாளர்
வந்து மூன்று குறிக்கோளை உலகத்தமிழ் பொறியாளர்கள் குழுமம் மூன்று முக்கிய குறிக்கோளை கொண்டு தொடங்கப்பட்டது. ஒன்று வந்து professional skill development and enrichment. இது வந்து என்ன பண்ண போகிறோம், உலகத்தில் உள்ள பெரிய பெரிய டெக்னிக்கல் பர்சன் ப்ரொஃபஷனல்ஸில் கொண்டு வந்து will conduct technical seminar. So அது வழியாக தமிழ் இன்ஜினியர்ஸ் வந்து will uplift their knowledge. ரெண்டாவது கேபிட்டலைஸ்ட் the business opportunities. ப்ரொஃபஷனலாக இருக்கக்கூடிய இன்ஜினியர்ஸை அவங்கள வந்து என்டர்பிரினர்ஸை மாற்றுறது one of the agenda through the support of our parent organisation RISE. மூணாவது career opportunity by conducting job fair. So ஒவ்வொரு நாட்டில் நாங்கள் வந்து இப்போ இந்த வருஷம் இறுதிக்குள்ளே 10 இடத்துல 10 நாட்டில் we will have a branch. So ஒவ்வொரு நாட்டில் உள்ள இன்ஜினியரோட வேக்கண்ட் எல்லாம் கவுண்ட் பண்ணி சென்னையில் இந்த வருஷம் எண்டில் ஒரு பெரிய ஜாப் ஃபேர் பண்ணி we want to give job opportunities for engineers from Tamil Nadu. இந்த மூணு குறிக்கோளும் மெயினாக கொண்டு செயல்படுறோம். இந்த ஆண்டு இறுதிக்குள்ளே 10 நாடுகள் எங்களோட கிளை இருக்கும். ஸோ தாவோஸ் மாநாட்டிலையும் நாங்கள் பெரிய அளவில் பங்கு பெறுகிறோம். ஸோ இங்கே உள்ள ஏதாவது ஜிடெஃப்ல உள்ள இன்ஜினியர்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா we are welcome to come and attend Davos meeting. Thank you.
thank you.
Job ஃபேருக்கு date இடம் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்களா சார்?
என்ன சென்னையில்
ஜாப் ஃபேர் சொன்னீங்க இல்லையா, இன்ஜினியர்ஸ்
ஆமாம், சென்னையில் இந்த வந்து டிசம்பரில் we are planning for the job fair.
டிசம்பர்ல பிளான்.
ஆமாம், இப்போ வந்து we are collecting the vacancies from all over the globe.
பல பெரிய நிறுவனங்கள்
எங்கெங்கெல்லாம் வேகன்சி இருக்குன்னு பார்த்துட்டு will invite all the people.
தமிழகத்திலேயே நிறைய இன்ஜினியர்ஸ் வந்து இப்போ வேலை வாய்ப்பு ரொம்ப பிரச்சனை.
ஆமாம்,
அதுக்கு
அதுக்கு தான் we are identifying the job from all over the globe. எல்லா இடத்துல எல்லா நாட்டுகளில் ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு we will call for the interview and we will select them. அதுக்கு முன்னாடி ட்ரைனிங்கும் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். We will uplift.
வெளிநாடுகளில் இன்ஜினியர்ஸுக்கு வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. இன்ஜினியர்ஸ், தமிழ் இன்ஜினியர்ஸ் நிறைய எல்லா இடத்துலையும், சவுதி, மிடில் ஈஸ்டில் பொதுவாக நிறைய தமிழ் இன்ஜினியர்ஸ் நிறைய இருக்காங்க.
ஜாப் வேகன்சி இருக்கா? ஜாப் வேகன்சி இருக்கு.
இருக்கு ஜாப் வேகன்சி இருக்குது.
அதாவது இதில் ரொம்ப முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது, இந்த ஏஜென்ட்டுகளால் ஏமாற்றப்படுகின்ற காலத்தை முடிவுக்கு கொண்டு வரணும். வெளிநாட்டுக்கு வேலை தேடி செல்கிறவர்கள் ஏஜென்ட்டுகளால் ஏமாற்றப்படுகின்ற அந்த காலம் முடிவுக்கு வரணுங்கிறதுக்காக தான் பொறியாளர் பேரவை உலகம் முழுவதும் இருக்கிற வேலை வாய்ப்புகளோடு, இப்போ இவர் இருக்கிற கம்பெனியில் அவர் நினைச்சா ஒரு 1000 பேருக்கு வேலை கொடுக்கலாம். அதை வந்து நம்ம தமிழர்களுக்கு கொஞ்சம் திருப்பி விடணும். அல்லது நம்ம அபுதாபியில் ஒருத்தர் இருக்கார், அதீப்னு ஒரு குரூப், 3500 பேர் அங்கே வேலை பார்க்குறாங்க, தமிழர் தான் அவர். ஆனால் நம்முடைய அந்த உறவு வந்ததுக்கப்புறம் அந்த 3500 பேரில் 2000த்துக்கு சொச்சம் தமிழர்கள் என்று ஆகியிருக்கிறது. ஸோ இதை நம்ம கட்டமைத்து செய்தோம்னா நிறைய ஒரு வருஷத்துக்கு குறைந்தபட்சம் 1,00,000 பேருக்கு வேலை வாங்கி கொடுக்கலாங்க. நம்ம ஆட்கள் அவ்வளோ பொறுப்பில் இருக்காங்க. இவரெல்லாம் டெசிஷன் மேக்கிங் லெவலில் இருக்கார், பெரிய நிறுவனம். இதை மாதிரி நூற்றுக்கணக்கான பொறியாளர்கள் ஒரு டெசிஷன் மேக்கிங் லெவலில் இருக்காங்க. அது கட்டாயம் நம்ம பண்ண முடியும். இப்போ சுருக்கமாக இதே போல 2 நிமிடம் ஒமான் நாட்டில் என்னென்ன வாய்ப்புங்கிறத அவர் சொல்லுவார். சார் அதில் உட்கார்.
அனைவருக்கும் வணக்கம்.
Jose Michael Robin.
2018லேருந்து இந்த ரைஸ் அமைப்பில் நாங்கள் மதுரையிலேருந்தே ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதோட முக்கியத்துவமே பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு வேலை தேடக்கூடிய சமுதாயத்திலிருந்து வேலை கொடுக்கக்கூடிய சமுதாயமாக மாற்றணும் தமிழர்களை அப்படின்னு சொல்லக்கூடியதான் தொடங்கணும். அப்படி போயிட்டே இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா எல்லா இடத்துலையும் தமிழர்கள் வந்து டெசிஷன் மேக்கிங் பவரில் இருக்கிறாங்க உலகம் முழுசும். நாங்கள் வெளியில், நான் ஒரு 26 வருஷமாக ஒமானில் இருக்கிறேன். பெரும்பாலான கம்பெனிகளில் பார்த்தீங்க அப்படின்னா தொழில் கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்காங்க. ஆனால் அவங்க ஏன் தமிழர்களை நம்ப மாட்டேங்கிறாங்க முதல்ல அப்படின்னா, ஒரு கூட்டு முயற்சியில் நம்ம எதுவும் பண்ணுறதில்ல. தனிப்பட்ட முறையில் எல்லாரும் உலகம் முழுசும் வந்து நம்மளை வந்து பெருமையாக, நம்ம வந்து ஒரு வல்லுநர்களாக, ஒரு மருத்துவர்களாக, இந்த மாதிரி திறனாளர்களாக தான் இருக்கிறோம். தொழில் முனைவோராக வர்றதுக்கு நம்ம தயங்குறோம். இதை கொண்டு போகிறது தான் ரைஸோட இதாக நாங்கள் எடுத்துகிட்டு வரோம். அந்த வகையில் ஒமான் நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி தான் ஒரு 350 350 பேரை வச்சு நாங்கள் ஒரு மாநாடு நடத்தினோம். அதில் இருந்து நிறைய தொழில் வளங்கள், இப்போ ஏற்கனவே ஃபாதர் சொன்ன மாதிரி 12 பேர் அங்கே வந்து தொழில் தொடங்கிட்டாங்க. இன்னும் நிறைய பேர் வந்து அதை ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னும் ஒரு அட்லீஸ்ட் இன்னும் ஒரு 10 பேராவது தொடங்குவாங்க. டாவோஸ் மாநாடை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து கடல் வளம் வந்து தமிழ்நாட்டு இது இங்கேருந்து ஆக்சுவலாக நிறைய பேர் அங்கே வந்து தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் ஒமான் நாட்டில் இருக்குது. இதை வந்து டாவோஸ் மாநாட்டில் ஏன் முன்வைக்கிறோம் அப்படின்னா, ஒமான் நாட்டில் இருந்து அங்கே ஏற்றுமதி பண்ண முடியும், ஐரோப்பிய நாடுகள் எல்லாருக்கும் பண்ண முடியும். இதுபோல் கனிம வளங்கள் நிறைய ஒமான் நாட்டில் இருக்குது. அதுவுமே தமிழர்கள் யார் வந்தாலும் இங்கே நிறைய லைம் ஸ்டோனாக இருக்கலாம், ஜிப்சமாக இருக்கலாம், இந்த மாதிரி நிறைய கனிம வளங்கள் இருக்குது. அதை வந்து இங்கே உள்ளவங்க தொழில் பண்ண முடியும். இந்த மாதிரி உலக லெவலில் இருக்கக்கூடிய ஒரு 32 நாடுகளில் நாங்கள் வந்து இன்னைக்கு ரைஸ் அமைப்பு வந்து எல்லா இடத்துல உள்ள தொழில்களையும் தமிழர்கள் எங்கெங்கே இருக்காங்களோ அவங்க கூட பகிர்ந்து கொடுக்கறதுக்கான எல்லா வேலையும் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். நீங்கள் எல்லாம் ஆதரவு கொடுத்தீங்க அப்படின்னா உண்மையாகவே தமிழர்களை வந்து அடுத்த ஒரு 10 வருஷத்தில் வந்து உலகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு எங்களால், அதாவது ரைஸ் அமைப்பால் செய்ய முடியும்னு சொல்லக்கூடியதை நான் உங்களுக்கு சொல்ல நினைக்கிறேன். நன்றி.
ஒரே ஒரு நிமிடம். தமிழக பொறியாளர் சமூகத்திற்கு தமிழக அனைத்துலக தமிழக பொறியாளர் பேரவையின் தமிழக தலைவர் திரு செல்வன் சந்திரகாசு அவர்கள் ஒரு அழைப்பு விடுக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
சார் ரெண்டு கேள்வி கேட்டாங்க. நான் கேள்விக்கு மட்டும் சுருக்கமாக பதில் சொல்லிடுறேன். நாங்கள் வந்து ஜனவரி மாதம் தான் பெரிய வந்து முதல் உலக மாநாடு வந்து நாங்கள் கண்டக்ட் பண்ணோம் துபாயில். அதில் வந்து டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை வந்திருந்தாங்க. யுனெஸ்கோ மெம்பர் வந்து டாக்டர் குணராஜா வந்திருந்தாங்க. ஸோ நாங்கள் என்ன பண்ணுறோம், தமிழ் பொறியாளர்களை அவங்களோட திறனை எப்படி வளர்க்குறது, இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜி இதுக்கு யார் among the best technologist scientist இவங்களை கொண்டு வந்து நம்ம தமிழ் பீப்புளுக்கு அவங்களுடைய வந்து எப்படி வந்து இன்றைக்கி டெக்னாலஜி போயிட்டுருக்கு, உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் பண்ணுறதுக்கோ இல்லை வேலை வாய்ப்புக்கு ட்ரைனிங் கொடுக்குறதுக்கோ இது மாதிரி தான் நாங்கள் கொண்டு போயிட்டுருக்கோம். அப்புறம் வேலை வாய்ப்பை பற்றி கேட்டாங்க. வேலை வாய்ப்புக்கு இந்த ஆண்டு என்ன பண்ணிருக்கோம், ஜனவரி 3 அல்லது 4 தேதிகளில், இன்னும் தேதியை வந்து நாங்கள் இன்னும் முடிவு செய்யலை. ஏன்னா இப்போ இன்டர்வியூ எடுக்கிற மற்ற இப்போ வெளி அயல்நாட்டு கம்பெனிகள்லாம் அவங்கள்ட்ட இசைவு தெரிவித்த உடனே அந்த தேதியை பின்னாடி அறிவிக்கிறோம். சென்னையில் ஒரு 10,000 பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாக்குற மாதிரி ஒரு மெகா ஜாப் ஃபேர் ஒன்று கிரியேட் பண்ண போகிறோம். கண்டிப்பாக அதுக்கு உங்கள் சப்போர்ட் ஆதரவாக தேவை. கண்டிப்பாக நீங்கள் ஒத்துழைங்க. அது மாதிரி டாவோஸ் மாநாட்டுக்கு யார் யாரெல்லாம் தொழில் செய்ய விரும்புகிறீங்க, வணிகம் பண்ணணும், வேலை வாய்ப்பை தேடணும் உலகம் முழுக்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் டாவோஸ்க்கு வாங்க. கண்டிப்பாக வெற்றி தமிழராக திரும்பி வருவீங்க தமிழகத்துக்கு. நன்றி.